நண்பர்களுக்கு வணக்கம். திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் சாலையில் சமயபுரம் தென் சீரடி சாய்பாபா கோவிலிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் கரியமாணிக்கம் என்ற ஊரின் அருகில் ஐநூறு மனைகளுடன் டிடிசிபி அனுமதியுடன் சதுர அடி இருநூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய் விலையில் இயற்கை எழிலுடன் கூடிய சிறப்பான நம்மளுடைய விஜய் சிட்டி மனைப்பிரிவு விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்படியே நம்ம Kaani nilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு வீடு, இடம், தோட்டம் இருந்தால் நம்ம Kaani nilam சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சியிலிருந்து சென்னை போகிற சாலையில் சமயபுரம் தென் சீரடி சாய்பாபா கோவில் போகிற ரோட்டில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் கரியமாணிக்கம் என்ற ஊருக்கு அருகில் மிக பிரம்மாண்டமான ஐநூறு மனைகளுடன் மிக குறைந்த விலையில் இயற்கையான சூழலில் விஜய் சிட்டி மனைப்பிரிவு அமைந்துள்ளது. விஜய் சிட்டி மனைப்பிரிவில் ஒரு சதுர அடியின் விலை இருநூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய். டிடிசிபி அப்ரூவல் உள்ள மனைப்பிரிவு. விஜய் சிட்டி மனைப்பிரிவை சுற்றி கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவில் ஐநூறு மனைகள் உள்ளது. மனையின் அளவு ஆயிரத்தி இருநூறு சதுர அடி முதல் உள்ளது. விஜய் சிட்டி மனைப்பிரிவில் நாற்பது அடி இருபத்தி மூன்று அடி ரோடுகள் உள்ளது. ஒவ்வொரு மனையிலும் பழ மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை செல்கிற ரோட்டில் சமயபுரம் டோல்கேட்டுக்கு முன்பு சிறிது தூரத்தில் இடதுபுறம் திரும்பினால் ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் வரும். அதிலிருந்து சிறிது தூரம் சென்றால் தென் சீரடி சாய்பாபா கோவில் வரும். இந்த ரோட்டில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் கரியமாணிக்கம் என்ற ஊரின் அருகில் விஜய் சிட்டி மனைப்பிரிவு உள்ளது. விஜய் சிட்டி மனைப்பிரிவு அருகில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. மேலும் கரியமாணிக்கம் ஊரில் சிறப்பு பெற்ற ஸ்ரீ ராமபிரான் திருக்கோவில் உள்ளது. மேலும் சிறப்பு வாய்ந்த காலேஜுகள், பள்ளிகள் போன்றவைகள் திருச்சியிலிருந்து சென்னை போகிற ரோட்டில் அமைந்துள்ளதால் விஜய் சிட்டி மனைப்பிரிவிலிருந்து செல்வதற்கு ஏற்றதாகவும் உள்ளது. மனை மிகவும் குறைந்த விலையில் கிடைப்பதால் அனைவரும் இடத்தை வாங்குவதற்கு ஏற்றதாக இருக்கும். விஜய் சிட்டி மனைப்பிரிவு மண்ணச்சநல்லூர் தாலுகாவில் வருகிறது. மண்ணச்சநல்லூரில் பத்திரப்பதிவு அலுவலகம் உள்ளது. பேருந்து வசதிகளும் உள்ளது. விஜய் சிட்டியில் எண்பது அடியில் சுவையான குடிநீர் கிடைக்கிறது. மிக குறைந்த விலை விஜய் சிட்டியில் சதுர அடி இருநூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. உடனே உங்களுக்கான இடத்தினை புக் செய்து பத்திரம் பட்டா இலவசமாக செய்து கொடுக்கப்படும். உடனே உங்களுடைய மனையை புக் செய்யுங்கள். மனையை பார்வையிட வாகன வசதி செய்து தரப்படும். உங்கள் கனவு மனையை புக் செய்ய வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோவிற்கு லைக், கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே ஷேர் செய்யுங்கள். நன்றி.